எத்தனையோ பெண்கள் தன்னுடைய கணவன் வருவார் என்ற நம்பிக்கையோடு இன்றும் பொட்டோடு காத்திருக்கிறார்கள் என்றால் இது எங்களுடைய வரலாற்றில் இருக்கிற மிகப்பெரிய அளவான ஒரு துயரம் நிறைந்த சம்பவம் தமிழர்களுடைய வரலாற்றிலே யோசித்து பாருங்கள் இதற்கு என்ன நீதி கிடைக்கப் போகிறது இந்த நாட்டிலே உலகத்திலே முதலாவது பெண் பிறந்தவர் உலகத்திலே பெண் ஜனாதிபதி இருந்த நாள் பெண்களுடைய விடயம் தொடர்பில் ஆனால் இவர்களுக்கான ஆறுதலை இது முன்னே அரசாங்கம் செய்தது அல்லது இது முன்னர் ஆர்வம் நடத்தியது நாங்கள் இதை விசாரிக்கிறோம் பார்க்கிறோம் என்பதல்ல பட்டலந்த மீது நீங்கள் எவ்வளவு அக்கறை கொள்கிறீர்களோ அதே போல வடக்கு கிழக்கில் இருக்கின்ற உங்களுடைய இந்த சகோதரிகள் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய குழந்தைகள் தன்னுடைய அப்பா அம்மாவை தேடி ஏக்கத்தோடும் தன்னுடைய வேதனையோடும் வாழுகிற ஒவ்வொரு குழந்தைகளுடைய வரலாறுகளையும் யோசித்து பாருங்கள் ஆகவே தயவு செய்து நான் இந்த இடத்துல திரும்பவும் சொல்லுகிறேன் அண்மையில் கூட இபிடிபியினுடைய ஒரு உறுப்பினராக இருந்த பதினெட்டு வருஷங்கள் டக்ளஸ் சிவானந்தாவோடு இருந்த சதா என்கிற சுப்பையா பொன்னையா என்பவர் கடந்த ஒன்பதாம் தேதி இந்த மாதம் ஒன்பதாம் தேதி யாழ்ப்பாணம் ஊடக மையத்தில் சென்று அவர் ஒரு ஊடக செய்தியை சொல்லியிருந்தார் நிமலராஜனை படுகொலை செய்தது இபிடிபி தான் அற்புதனை படுகொலை செய்தது இபிடிபி தான் நிக்கலஸ் என்கிற நீக்கிலாஸ் என்கிற நெடுந்தீவில் இருந்த ஒரு ஒரு தற்காலிக உதவி அரசாங்க அதிபரை கொலை செய்தது இபிடிபி தான் என்பதை அவர் மிக வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார் விட பல கொலைகளை இபிடிபி செய்தது என்று அவர் சொல்லியிருக்கிறார் இந்த விசாரணை இதற்கான விசாரணை என்ன நடக்க போகிறது தராக்கி சிவராம் யுத்தத்துக்கு பிறகு இந்த மண்ணிலே கொல்லப்பட்டார் நம்பிக்கையோடு வாழ்ந்தவர் கொல்லப்பட்டார் அவருக்கு என்ன நடந்தது ிய கௌர குழுக்களின் பிரதி தவிசாளர் அவர்களே இன்றைய தலைப்பிலே பேச கிடைத்ததற்கு முதல் நன்றிகள் நான் இன்றைய தலைப்புக்கு முதலே ஒரு விடயத்தை குறிப்பிட விரும்புகிறேன் மன்னார் மாவட்டத்தினுடைய முழு மன்னார் மாவட்டத்துக்குமான திண்ம கழிவகத்தல் கழிவகற்றல் நிகழ்ச்சி திட்டத்திற்காக ஆசிய அபிவிருத்தி வங்கியின் அறுபத்தொன்பது மில்லியன் ரூபாவும் மன்னார் நகரசபையினுடைய எட்டு மில்லியன் ரூபாவுமாக மொத்தம் எழுபத்தி ஏழு மில்லியன் ரூபாக்களில் ஒரு இடம் ஒதுக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டிலிருந்து பதினைந்து வரை வேலை திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து இந்த கழிவகற்றல் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது ஆனால் இப்பொழுது ஒரு பொது நிறுவனம் ஒன்றினூடாக அந்த கழிவகற்றல் திட்டத்துக்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதோடு நீதிமன்றத்தில் வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது இதைவிட அந்த இடத்தை வழங்க முடியாதென வனவள திணைக்களம் வன ஜீவராசிகள் திணைக்களம் தடையாக இருப்பது கூட மன்னார் மாவட்டத்தினுடைய முழுமையான கழிவகற்றல் திட்டத்திற்கு அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பு இந்த விடயத்தை இந்த சபையிலே நான் கவனத்து கொண்டு வருகிறேன் இது தொடர்பான முழு விவரங்களையும் நான் அடுத்த சபை அமர்விலே சமர்ப்பிக்கிறேன் என கூறி இன்றைய தினம் மிக முக்கியமான பல விடயங்கள் இங்கே பேசப்பட்டாலும் மகளிர் சிறுவர் தொடர்பான அமைச்சர் மாண்புமிகு போல்ராஜ் அவர்கள் இங்கே இருப்பது நல்லது நான் நினைக்கிறேன் அவருடைய உரிய நான் மிக அவதானமாக க பார்த்து கொண்டிருந்தேன் இலங்கையிலே பெண்கள் படுகின்ற துயரங்கள் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு இடையிலே இருக்கின்ற அவர்களுக்கான இடஞ்சல்கள் தொடர்பிலே அவரும் சில விடயங்களை தொட்டு வைத்திருந்தார் கௌரவ அமைச்சரவர்களே நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிந்த பிற்பாடு இலங்கையிலே அதிகமான பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் வடக்கு கிழக்கிலே தான் இருக்கின்றார்கள் குறிப்பாக கிஸ்புல்லா அவர்கள் பெண் மகளிர் விவகார அமைச்சராக ஒருமுறை இருந்தபொழுது இதே சபையிலே அவர் பதிவு செய்திருந்தார் தொண்ணூறாயிரத்துக்கு மேற்பட்ட பெண்கள் பெண் தலைமைத்துவ குடும்பங்களாக வடக்கு கிழக்கிலே இருக்கின்றார்கள் என்று ஆகவே பெண் தலைமைத்துவ குடும்பங்களுடைய தொகை வடக்கு கிழக்கிலே அதிகரித்து இன்றும் அவர்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரங்கள் என்பதிலே பல்வேறுபட்ட நெருக்கடிகளை அவர்கள் சந்திக்கிறார்கள் போசாக்கின்மை என்பது கூட மிகப்பெரிய நெருக்கடி உதாரணமாக நீங்கள் இலங்கையில் இருக்கின்ற போசாக்கிலே குறைந்த மாவட்டங்களில் முதன்மையான மாவட்டங்களில் கிளிநொச்சியும் ஒன்றாக இருக்கின்றது இதனைவிட யாழ்ப்பாண மாவட்டத்திலே குறிப்பாக தீவு பகுதி தீவு நெடுந்தீவு பகுதிகளில் போசாக்கின்மையினுடைய குறைபாடுகள் பற்றி பேசப்படுகிறது ஆனால் அவற்றுக்கான சரியான திட்டங்கள் ஏதாவது வழங்கப்படுகிறதா என்றால் அவை இல்லாமலே இருக்கின்றன குறிப்பாக கர்ப்பிணி தாய்மார்கள் இங்கே நீங்கள் சொன்னது போல ஒரு கருத்தரித்த அம்மாவினுடைய உணவு என்பதை அரசாங்கம் அதிகமான கரிசனை செலுத்த வேண்டும் என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது அந்த அம்மாவினுடைய கருத்தரித்த தாயினுடைய விடயம் தொடர்பிலே அவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த திரிபோசா கூட சில இடங்களில் வழங்கப்படாமல் இருக்கிறது அவர்களுக்கான அந்த போஷா உணவுகள் வழங்கப்படுவதில்லை இவை இந்த நாட்டில் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை ஏனென்றால் இலங்கை கடந்த எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக அபிவிருத்தி நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற நாடே தவிர ஒரு அபிவிருத்தி அடைந்த நாடு அல்ல பொருளாதாரத்தில் இன்னும் இன்னும் கீழ்நிலைக்கு போய் கொண்டிருக்கிறது சுய பொருளாதாரம் இல்லை இன்னுமே வெளிநாட்டினுடைய உதவிகளை நம்பி வாழுகின்ற ஒரு நாடாக இலங்கை இருக்கிறது என்றால் இலங்கையினுடைய போசாக்கு இலங்கையினுடைய சுகாதாரம் இலங்கையினுடைய பெண் பெண்தலைமைத்துவ குடும்பங்களுடைய வாழ்க்கை என்பதிலே அதிகமான கரிசனைகள் வேண்டும் அதிலும் குறிப்பாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பெண்கள் நீங்கள் சொல்வது போல எத்தனையோ பெண் பிள்ளைகள் இராணுவத்திடம் சரணடைந்திருந்தார்கள் இன்று வரை அவர்கள் காணப்படவில்லை உதாரணத்துக்காக வடக்கு மாகாணத்தினுடைய அமைச்சராக இருந்த அனந்தி சசிதரன் அவர்கள் தன்னுடைய கணவனை இராணுவத்திடம் ஒப்படைத்திருந்தார் அவர் அதுக்காக வழக்கு தாக்கல் செய்திருந்தால் நீதிமன்றம் அந்த சம்பந்தப்பட்ட இராணுவத்தை கூட அழைத்திருந்தது இதுவரை ஒப்படைக்கப்பட்ட கணவன் இன்னும் அவருடன் மீள ஒப்படைக்கப்படவில்லை காணாமல் போனோர் பட்டியலிலேயே இப்பொழுதும் வைத்திருக்கிறார்கள் இப்போ நீங்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும் கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளுக்கு நெருங்குகிறது எட்டு ஆண்டுகளை தாண்டி க வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தாய்மார்கள் வடக்கு கிழக்கிலே தொடர் போராட்டங்களிலே ஈடுபடுகின்றார்கள் இதை கிட்டத்தட்ட நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட அம்மாக்களும் அப்பாக்களும் இந்த போராட்டங்களில் ஈடுபட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள் ஆகவே நான் உங்களிடம் மிக வினயமாக முன்வைப்பது போல்ராஜ் அவர்களை கௌரவ போல்ராஜ் அவர்களே இது ஒரு மிக முக்கியமானது யாருமே கவனிக்கப்படாமல் இருக்கின்ற ஒரு விடயம் இன்றைக்கு இந்த அரசாங்கம் சொல்லியிருக்கிறது நாங்கள் ஒரு வெளியக விசாரணைக்கு தயார் இல்லை இந்த நாட்டிலே நல்லிணக்க ஆணைக்குழுவினூடாக ஒரு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக இருந்தபொழுது முதன் முதல் நல்லிணக்க ஆணைக்குழுவினூடாக ஒரு ஒரு விசாரணைக்குழு நியமிக்கப்பட்டு அதிலே சொல்லப்பட்ட விடயங்கள் கூட நடைமுறைப்படுத்தப்படவில்லை அதற்கு பிறகு ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டது அந்த ஆணைக்குழுவும் கூட இங்கு நடைமுறைப்படுத்தப்படவில்லை அதற்கு பிற்பாடு இந்த நாட்டிலே நடந்த குழுக்களுடைய விசாரணைகள் தோல்வி கண்டிருக்கிறது இங்கு எதுவும் நடக்கவில்லை என்பதனால்தான் தமிழ் மக்கள் மிகவும் தெளிவாக கேட்கிறார்கள் எங்களுக்கு ஒரு வழியக விசாரணை வேண்டும் அது வழியக விசாரணை என்பது நீதிக்கானதாக இருக்க வேண்டும் ஆகவே கௌரவ தலைமை தாங்கும் பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே நீங்களும் ஒரு பெண் நான் நினைக்கிறேன் அமைச்சர் அவர்களும் ஒரு பெண் எத்தனை ஆயிரம் சகோதரிகள் எங்களுடைய பெண் சகோதரிகள் இன்றைக்கும் தங்களுடைய குங்கும பொட்டை அளிக்காமல் தாலியை கலட்டாமல் காத்திருக்கிறார்கள் தன்னுடைய கணவன் வருவான் என்பதற்காக எத்தனையோ பெண்கள் தன்னுடைய கணவன் வருவார் என்ற நம்பிக்கையோடு இன்றும் பொட்டோடு காத்திருக்கிறார்கள் என்றால் இது எங்களுடைய வரலாற்றில் இருக்கிற மிகப்பெரிய அளவான ஒரு துயரம் நிறைந்த சம்பவம் தமிழர்களுடைய வரலாற்றிலே யோசித்து பாருங்கள் இதற்கு என்ன நீதி கிடைக்கப் போகிறது இந்த நாட்டிலே உலகத்திலே முதலாவது பெண் பிறந்தவர் உலகத்திலே பெண் ஜனாதிபதி இருந்த நாடு பெண்களுடைய விடயம் தொடரவில்லை ஆனால் இவர்களுக்கான ஆறுதலை இது முன்னே அரசாங்கம் செய்தது அல்லது இது முன்னர் ஆர்வம் நடத்தியது நாங்கள் இதை விசாரிக்கிறோம் பார்க்கிறோம் என்பதல்ல பட்டளந்த மீது நீங்கள் எவ்வளவு அக்கறை கொள்கிறீர்களோ அதே போல வடக்கு கிழக்கில் இருக்கின்ற உங்களுடைய இந்த சகோதரிகள் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய குழந்தைகள் தன்னுடைய அப்பா அம்மாவை தேடி ஏக்கத்தோடும் தன்னுடைய வேதனையோடும் வாழுகிற ஒவ்வொரு குழந்தைகளுடைய வரலாறுகளையும் யோசித்து பாருங்கள் ஆகவே தயவு செய்து நான் இந்த இடத்திலே திரும்பவும் சொல்லுகிறேன் அண்மையில் கூட இபிடிபியினுடைய ஒரு உறுப்பினராக இருந்த பதினெட்டு வருஷங்கள் டக்கள சிவானந்தாவோடு இருந்த சதா என்கிற சுப்பையா பொன்னையா என்பவர் கடந்த ஒன்பதாம் இந்த மாதம் ஒன்பதாம் தேதி யாழ்ப்பாணம் ஊடக மையத்திலே சென்று அவர் ஒரு ஊடக செய்தியை சொல்லியிருந்தார் நிமலராஜனை படுகொலை செய்தது ஈபிடிபி தான் அற்புதனை படுகொலை செய்தது ஈபிடிபி தான் நிக்கலஸ் என்கிற நீக்கலாஸ் என்கிற நெடுந்தீவிலே இருந்த ஒரு ஒரு தற்காலிக உதவி அரசாங்க அதிபரை கொலை செய்தது ஈபிடிபி தான் என்பதை அவர் மிக வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார் விட பல கொலைகளை ஈபிடிபி செய்தது என்று அவர் சொல்லியிருக்கிறார் இந்த விசாரணை இதற்கான விசாரணை என்ன நடக்க போகிறது தராகி சிவராம் யுத்தத்துக்கு பிறகு இந்த மண்ணிலே கொல்லப்பட்டார் நம்பிக்கையோடு வாழ்ந்தவர் கொல்லப்பட்டார் அவருக்கு என்ன நடந்தது இந்த விசாரணை யார் முன்னெடுப்பது நிமலராஜனுடைய கொலை ஒரு நீதியான முறையில் நடைபெறவில்லை என்பதை குறிப்பிடுகின்றன லஸ்மின் சூக்கா தலைமையிலான நிறுவனம் சொல்கிறது பல நிறுவனங்கள் சொல்லுகின்றன நிமலராஜனுடைய கொலை கூட மூடி மறைக்கப்பட்டது தராகி சிவராமனுடைய கொலை மூடி மறைக்கப்பட்டது அவை இந்த நாட்டிலே நடந்த இசைப்பிரியா என்கிற பெண் உங்கள் சகோதரி எவ்வாறு இலங்கை இராணுவத்தால் மிக மோசமாக படுகொலை செய்யப்பட்டார் அதே போல எத்தனை சகோதரிகள் கொல்லப்பட்டார்கள் தயவு செய்து ஒரு நீதியான விசாரணை என்பது உங்களால் செய்ய முடியாது நீங்கள் உங்கள் இராணுவத்தை காப்பாற்ற நீங்கள் நினைப்பது நியாயம் இந்த நாட்டை காப்பாற்றணுன்னு நீங்கள் சொல்வது நியாயம் ஆனால் நீங்கள் பிழைவிடவில்லை என்றால் நீங்கள் நீதியின் வழி நடந்தவர்கள் என்றால் ஏன் நீங்கள் ஒரு வழியக விசாரணைக்கு தயாராக கூடாது ஏன் நீங்கள் அதனை தடுக்க வேண்டும் போல்கடேக்கர் அவர்கள் சொன்னது போல நீங்கள் இந்த ஒரு வெளியக பொறிமுறைக்குள் வர தவறினால் இந்த நாட்டிலே சமாதானம் என்பது எப்பொழுதும் ஏற்படாது என்பதைத்தான் நான் மீண்டும் இந்த இடத்திலே வலியுறுத்துகின்றேன் ගරු AM රත් අත්තේ මන්තයතුමිය ඔබතුමයට විනාඩි නමෙක්කාලයක්.